கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையிலே வந்திருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்தவர், பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர், இந்த பூலோகத்திலே ஏழ்மையான தாழ்மையான கோலம் பூண்டார் என்பதை நாம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மாட்டுத் தொழுவத்தில் உள்ள முன்னணையில் பிறந்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். இது எதை குறிக்கிறது என்றால், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் நம்மை தாழ்த்த வேண்டும் என்ற ஒரு அனுபவத்தை கொடுப்பதாக பரிசுத்த வேதத்தின் மூலமாக நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது, பி ஹம்பிள், உங்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள். பிலிப்பியர் 2:7 நாம் வாசிக்கிறோம், தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். சர்வ வல்லவர், சகல அதிகாரம் உடையவர், அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் தாழ்மையுள்ளவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் என்பதை நாம் வாசிக்க முடியும். இன்னும் பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் ஏழை கோலம் எடுத்ததுக்கு ஒரு உன்னதமான நோக்கம் என்னவென்றால், we must humble ourselves. நாம் நம்மை தாழ்த்த வேண்டும் என்பதற்காக. அது மாத்திரமல்ல, நான் ஏழ்மையான ஜனங்களோடு கூட நிற்க வேண்டும் அல்லது அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஏழை கோலம் பூண்டார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பண்டிகை என்பது ஏதோ ஆர்ப்பாட்டமாய், ஆர்ப்பரிப்பாய், ஆடம்பரமாய் கொண்டாடுவது அல்ல. நம்மோடு கூட இருக்கிற ஒன்றுமில்லாத ஜனங்களுக்கு, ஏழ்மையான ஜனங்களுக்கு நான் உதவி செய்து அதை மகிழ்ச்சியோடு கூட ஆசரிக்கிற ஒரு பண்டிகை. எனவேதான் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, நான் பசியாயிருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். நான் அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். நான் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தேன், என்னை விசாரித்தீர்கள் என்று சொன்னபோது, இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையானது அல்லது கிறிஸ்துவின் பிறப்பானது நமக்கு தாழ்மையையும் அதோடு கூட ஏழ்மையான ஜனங்களை ஆதரிப்பதையும் குறிப்பதாக அவர் மாட்டுத் தொழுவத்திலே முன்னணையிலே பிறந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, be with right fellowship. நாம் சரியான ஒரு நட்போடு உறவோடு காணப்பட வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிலே கடந்து வந்த சாஸ்திரி நிமித்தமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பார்த்து பின்தொடர்ந்தார்கள். அவர்கள் இயேசுவை கண்டு பணிந்து கொண்டார்கள். அவர்கள் இயேசுவுக்கென்று வெகுமதிகளை கொண்டு சென்றிருந்தார்கள். ஏழ்மையான பாலனுக்கென்று வெள்ளை போளம் தூப வர்க்கம் என்று சொல்லி அவர்கள் விலையுயர்ந்த வாசனை திரவியங்களை கொண்டு சென்றிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, நாம் தொடர்ந்து அந்த காரியங்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு ஒன்னஸ் காணப்பட்டது. எனவேதான் அவர்கள் ஏரோது அவர்களிடத்திலே பேசின போது, நீங்கள் போய் அவரை தரிசித்து விட்டு எனக்கும் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினான். ஆனால் அவர்கள் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் கடந்து சென்றார்கள் என்பதை குறித்து வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த சாஸ்திரிகளுக்குள்ளே ஒரு நல்ல ஒற்றுமையான ஒரு ஃபெல்லோஷிப் இருந்தபடியினாலே, பரிசுத்தமான ஒரு உறவு காணப்பட்டபடினாலே, பரிசுத்தமான ஒரு நட்பு காணப்பட்டபடியினாலே ஆண்டவர் அவர்களோடு கூட பேசி அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தார். இந்த பூலோக வாழ்க்கையிலே நம்முடைய நட்பு அல்லது ஃபெல்லோஷிப் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நான் பரிசுத்தமுள்ள ஒரு நபராய் பரிசுத்த மனிதர்களோடு கூட நட்பு கொண்டிருக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? அப்படி என்றால் தேவ ஆலோசனை நமக்கு வெளிப்படும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. இது மாத்திரமல்ல, அவர்கள் பொக்கிஷங்களை கொண்டு போய் படைத்தார்கள், தேவ ஆலோசனையை பெற்றார்கள். விசுவாச வாழ்க்கையிலே பிறப்பின் பண்டிகையை ஆசரிக்கிற நாம் மெய்யாகவே தேவ ஆலோசனையை பெறுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அல்லது நமக்குள்ளே ஒரு பரிசுத்தமான ஃபெல்லோஷிப் காணப்படுகிறதா? நான் எங்கே இருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேன்? ஆண்டவர் ஆதாமை பார்த்து, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்ட மாத்திரத்திலே நான் ஒளித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். ஒருவேளை நம்முடைய நட்பானது, ஃபெல்லோஷிப்பானது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? சாஸ்திரிகளுக்குள்ளே ஒரு சிறப்பான ஃபெல்லோஷிப் காணப்பட்டது. எனவே ஆண்டவருடைய ஆலோசனைகளை அவர்கள் பெற்றார்கள், வேறு வழியாய் கடந்து சென்றார்கள். மூன்றாவதாக, Be a star. நீங்கள் ஒவ்வொருவரும் நட்சத்திரமாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த நட்சத்திரம் அவர்களை இயேசு இருந்த இடம் வரைக்கும் கொண்டு சென்றது என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை அந்த நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு இயேசுவை காண்பித்தது போல இந்த உலக வாழ்க்கையிலே திக்கற்ற ஜனங்களுக்கு, குறிப்பாக தாங்கள் நடக்கிற வழி எதுவென்று தெரியாமல் அலைகின்ற ஜனங்களுக்கு நீங்களும் நானும் ஒரு நட்சத்திரமாக இயேசுவை காண்பிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது.
ஒருவேளை அவர்கள் அந்த நட்சத்திரத்தை பார்த்த பொழுது ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். உங்களை பார்க்கிற நபர்கள் உங்களிடத்திலே இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை அறிந்து சந்தோஷம் அடைகிறவர்களாக காணப்பட வேண்டும். குறிப்பாக ஒன்றுமற்றவர்கள், திக்கற்றவர்கள், திசைகட்டு திரிகிறவர்கள், குறிப்பாக இன்னும் நம்முடைய நல்ல சமாரியன் குடும்பத்தாரை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த அந்த ஜனங்களை எடுத்துக்கொண்டு வந்து பராமரித்து அவர்களுக்கு ஒரு நட்சத்திரமாய் விளங்குகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இயேசுவை காண்பிக்கிற ஒரு அனுபவம், நல்வழிப்படுத்துகிற ஒரு அனுபவம், மருத்துவ உதவி செய்து அதோடு கூட உறுதியாய் விசுவாசத்திலே ஜெபத்திலே நின்று அவர்களுக்கு கர்த்தருடைய கரத்தினாலே அற்புதங்களை பெற்று வீடுகளுக்கு அனுப்புகின்ற ஒரு நட்சத்திரமாக அவர்கள் திகழ்கிறார்கள். அன்னை தெரசா அம்மையாரை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது தெருவிலே கடந்த குழந்தைகளை எடுத்து அவர்கள் இயேசுவின் அன்பை வெளிப்படுத்தின ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, குடித்து குடித்து குடும்பத்திலே மிகவும் கெட்டுப்போன ஒரு சூழ்நிலையிலே காணப்பட்ட மனிதர்களை கொண்டு வந்து அவர்களை பராமரித்து அவர்களுக்கு இயேசுவை காண்பிக்கிற ஒரு அனுபவம். இப்படி நிறைய நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே மெய்யாகவே நாம் இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிற ஒரு நட்சத்திரமாக செயல்படுகிறோமா? வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டு ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அந்த நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு இயேசுவை காண்பித்தது. இந்த உலக வாழ்க்கையிலே திசை தெரியாமல் வாழுகின்ற அநேகர் உண்டு, புலம்பிக் கொண்டிருக்கிற அநேகர் உண்டு. ஐயோ நான் எப்படி வாழப்போகிறேன் என்று சொல்லி திக்கற்றவர்கள் அநேகர் உண்டு, அனாதைகள் அநேகர் உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட நபர்களுக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிற அல்லது அவருடைய வாழ்க்கையை உருவாக்குகிற ஒரு நட்சத்திரத்தை போல நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நல்ல சமாரியன் ஹோம்லே புத்தி சுவாதீனமற்ற மெண்டலி ரிட்டார்டட் பீப்புளை கொண்டு வந்து செபத்திலே தாங்கி அவர்களை நன்றாய் பராமரித்து பலர் குணமடைந்து இயேசுவை அறிந்து கொண்ட ஒரு நல்ல சூழ்நிலையை நாம் கண்டிருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் அவருடைய பிறப்பை கொண்டாடுகிற நாம் மெய்யாகவே அவரை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்களாக அவரை உலகத்திற்கு காண்பிக்கிற ஒரு நட்சத்திரமாக நாம் காணப்படுகிறோமா? நான் பணி செய்கின்ற இடத்திலே, வேலை செய்கின்ற இடத்திலே, பிசினஸ் செய்கின்ற இடத்திலே இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிற ஒரு நட்சத்திரமாக நீங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறீர்களா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் அதற்காகவே இந்த உலகத்திற்குள் வந்தார். உங்களை என்னையும் மாற்றி அவரை இந்த உலகத்திற்கு காண்பிக்கிற, அவரை ஒன்றுமற்றவர்களுக்கு காண்பிக்கிற, ஒன்றுமற்றவர்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்து இயேசுவை காண்பிக்கிற அந்த ஒரு நட்சத்திரமாக நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அந்த அனுபவத்திலே நாம் ஒவ்வொருவரும் பிரகாசிக்கிற நட்சத்திரமாய், இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிற நட்சத்திரமாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை ஒரு ஆசிரியர் அல்லது பேராசிரியர்களை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, ஃபவுண்டேஷன் ஆஃப் ஆல் ப்ரொஃபஷன்ஸ், அவங்க தான் எல்லா வேலைகளுக்கும் அடிப்படை என்பதை கற்றுக்கொள்ளுகிறவர்கள், நன்றாய் கற்றவர்கள் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஒரு மாணவன் அல்லது ஒரு மாணவியை மோல்டு பண்ணுகிறார்கள், உருவாக்குகிறார்கள். சிலர் பேதையாய் வருவது உண்டு. எங்களோடு கூட ராபர்ட் என்ற ஒரு தம்பி படித்தான். அனைத்து பாடங்களிலும் முட்டை மார்க் எடுப்பான். அவன் 10th standard வருகின்ற பொழுது அவனை நைன்த்திலே ரீட்டைன் பண்ண வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் ஜெரி ஆல்பர்ட் என்ற ஒரு சார் ஃப்ரம் நாகர்கோவில் அவனை பொறுப்பெடுத்துக் கொண்டு நான் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு நன்றாய் கற்றுக் கொடுத்து, ஸ்பெஷல் அட்டென்ஷன் அவனுக்கு கொடுத்து, ஃப்ரீ டியூஷன் அவனுக்கு கொடுத்து, 10ஆம் வகுப்பிலே நல்ல மதிப்பெண்களை பெற்று, உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று காவல்துறையிலே ஒரு அதிகாரியாக சேரும்படியான ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் அவர்கள் மூலமாய் கொடுத்தார். Teaching profession is the foundation of all professions. அவர்கள் உருவாக்குகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் பார்க்கின்ற பொழுது நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள மாணவ மாணவியர்களை உருவாக்குகிறார்கள். அவர்களை நன்றாய் ஷேப் பண்ணுகிறார்கள். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக ப்ரொவைடிங் கைடன்ஸ் கொடுக்கிறார்கள். பில்டிங் கம்யூனிட்டிஸ், சமுதாயத்தை ஒன்று சேர்ப்பதற்காக டீச்சிங் ப்ரொஃபஷன் மிகவும் சிறப்பானதாக காணப்படுகிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களும், ஒவ்வொரு பேராசிரியர்கள் பேராசிரியைகளும் ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவியருக்கும் ஒரு நட்சத்திரமாய் காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா? கிறிஸ்து பிறந்தார் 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 சொல்லி நிறைய ஆடம்பரமாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மெய்யாகவே இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே பிறந்திருப்பாரே என்றால் நாம் அவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துவோம், நாம் தாழ்மையோடு கூட வாழ்வோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஃபெல்லோஷிப் சரியான நபர்களோடு கூட காணப்படும். அது மாத்திரமல்ல, திக்கற்ற பிள்ளைகளுக்கு, வாழத் தெரியாதவர்களுக்கு நாம் ஒரு வழிகாட்டுகின்ற நட்சத்திரமாக இந்த உலகத்திலே காணப்படுவோம் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை, இந்த உலகத்திலே வந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்றால், be humble, be with right fellowship, be a star in the world or be a star in the society. அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை நாம் பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே பிறப்பின் பண்டிகையிலே நாம் வருடந்தோறும் கொண்டாடுகிறோம், நல்லதுதான். ஆனால் எப்படி கொண்டாடுகிறோம்? எவ்வண்ணமாய் கொண்டாடுகிறோம்? மெய்யாகவே இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காக, ஒரு ஒளியாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்மை காணப்படுகிறதா? நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஃபெல்லோஷிப், நட்பு பரிசுத்தவான்களோடு பரிசுத்தவாட்டிகளோடு கூட காணப்படுகிறதா? அப்படி காணப்பட்டால் தேவ ஆலோசனை உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவன் உங்களோடு கூட பேசி உங்களை நடத்துவார். அது மாத்திரமல்ல, நான் மற்றவர்களுக்கு ஒரு நட்சத்திரமாக நாம் காணப்படுகிறோமா? ஆண்டவர் அப்படி வாழும்படியாய் நம்மை அழைத்திருக்கிறார். அதற்காகவே இயேசு இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்தார். அவரை ஏற்றுக்கொள்வோம், அவருக்காக பலமாய் வாழ்வோம். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிறப்பின் பண்டிகைக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். அநேகர் வழக்கத்தின்படியே கொண்டாடுகிற ஒரு நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் உம்முடைய பிறப்பு எங்களுக்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
உம்முடைய பிறப்பு அந்த சாஸ்திரிகள் மூலமாக நல்ல ஒரு ஃபெல்லோஷிப்பை, நல்ல ஒரு ஐக்கியத்தை, நல்ல ஒரு நட்பை உருவாக்குகிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த நட்சத்திரம் உம்மை காண்பித்தது போல எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இந்த உலகத்திலே திக்கற்றவர்களுக்கு, வழி தெரியாதவர்களுக்கு, ஐயோ அங்குமிங்கும் அலைந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஒரு நட்சத்திரமாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாறிவிட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். மெய்யாகவே உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களாக, உமக்காக பலமாய் எழும்புகிறவர்களாக காணப்பட கிருபை தாரும். உம்முடைய பிறப்பு ஒவ்வொருடைய உள்ளத்திலும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதங்களை நிறைவாய் கொடுக்கட்டும். கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.